Vijay கூட்டத்தில் பச்சிளம் குழந்தை உட்பட 35க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ள சம்பவம் நாட்டையே உலுக்கியுள்ளது. இந்த நிலையில் விஜய் கரூருக்குள் நுழையும் போது மாடியில் இருந்து தான் கண்ட காட்சியை ஒருவர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ளார். அவர் அப்போதே இந்த லூசு பயலுகளால் எத்தனை பேர் பலியாக போறாங்களோ என எச்சரிக்கையும் செய்கின்றார். விஜய் கரூர் கோவை ரவுண்டானாவில் கரூருக்குள் நுழையும் போது விஜய் ரசிகர்கள் கூட்டத்தை போலீசார் தடுத்து நிறுத்தி வைத்துக் கொண்டிருக்கும் நிலையில் அந்த கூட்டம் விஜய் வாகனம் வருவதை பார்த்ததும் தடுத்து கொண்டு நின்ற போலீசாரின் கைகளை தள்ளிவிட்டுவிட்டு ஏதோ ஓடுவது போன்று சாலையில் கட்டுப்பாடின்றி கூட்டம் கூட்டமாக ஓடுகின்றனர். தனது வீட்டின் மொட்டை மாடியில் இருந்து இதை பார்த்த அந்த நபர், போச்சு போச்சு, எல்லாம் ஓடியாரானுங்க, இந்த லூசு பயலுகளால கரூர்ல இன்னைக்கு என்ன ஆக போகுதோ என அவர் அப்போதே அச்சத்தில் எச்சரிக்கின்றார்.
போச்சு போச்சு போச்சு, எல்லாம் உள்ள ஓடி வந்துட்டாங்க, அங்கிட்டு வந்துட்டாங்க. இவ்வளவு நேரம் நின்னாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு.
பச்சிளம் குழந்தை உட்பட அவர் எச்சரித்தது போன்றே 35க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.